அல்லாஹுவை அறிவது மஅரிஃபத்துல்லாஹ் என்பது எப்படி? நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா அதற்கு பல வழிகள் உள்ளன என்கிறாங்க. முதலாவது வழி, அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்தித்து பார்ப்பது. அல்லாஹ் தான் இருக்கிறான், அவன் தான் படைத்திருக்கிறான் அப்படிங்கிறத அறியணும்னா அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இது அல்லாஹ்வையும் அவனுடைய மகத்தான ஆட்சியையும் பரிபூர்ணமான ஆற்றலையும் அவனுடைய நுட்பத்தையும் விவேகத்தையும் அவனுடைய பேர் அருளையும் அறிவதற்கு உதவுகிறது. ஏன்னா படைப்புகள், அல்லாஹ் வானங்கள் பூமியுடைய எல்லா படைப்புகளையும் படைத்திருக்கிறத கவனித்து சிந்திச்சு பார்த்தா அல்லாஹ்வுடைய ஆட்சியை தெரியுது. அல்லாஹ் தான் ஆட்சி செய்கிறான், உண்மையிலே அவன்தான் ரப்பு, அவன்தான் அல் மலீக், ஆட்சி அதிகாரம் உள்ள ராஜா என்று தெரிய வருது. அந்த படைப்புகள் இருக்கக்கூடிய நுட்பங்களை பார்க்கும்போது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு நுட்பமாக இதை படைத்திருக்கிறான். ஒரு மீனா இருந்தாலும் எவ்வளவு நுட்பமாக படைத்த, ஒரு பூவா இருந்தாலும் எவ்வளவு நுட்பம், ஒரு மலையா இருக்கட்டும், ஒரு வானமா இருக்கட்டும், ஒரு சூரியனா இருக்கட்டும், ஒரு நட்சத்திரமா இருக்கட்டும், ஒவ்வொன்றிலும் அல்லாஹ்வுடைய அந்த பரிபூர்ண ஆற்றல் தெரியுது. அல்லாஹ் எவ்வளவு மகத்தானவன் தெரியுது. அதே மாதிரி அவருடைய அருள் நமக்கு தெரியுது. அல்லாஹ் மொழி காட்டியிருக்க கருணை எவ்வளோ பெரிய கருணை, நமக்கு இந்த படைப்புகளை படைச்சு கொடுத்திருக்கிறான். அப்போ இந்த தன்மையெல்லாம், இந்த சிந்தனையெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகளை நாம் சிந்திக்கும் போது நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த உதவி, இந்த சிந்திப்பதின் மூலமாக இந்த வழி இருக்குது, இந்த உதவியின் மூலமாக நம்ம அல்லாஹ்வை அறிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறாங்க. அதற்கு ஆயாத், அல்லாஹ்வுடைய வசனங்களை மேற்கோள் காட்டுகிறாங்க. முதல் ஆயா, அவலம் யன்துரு ஃபீ மலகூத்தி ஸமாவாதி வல் அர்தி வமா ஹலகல்லாஹு மின் ஷை. ஏழாவது அத்தியாயம், சூரா அல் அராஃப் 185வது ஆயா. வானங்களிலும் பூமியிலும் இருக்கின்ற ஆட்சி அமைப்பை, அல்லாஹுடைய ஆட்சி அமைப்பை, மேலும் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய எந்த பொருளையும் இவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா, கவனித்து பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் தாலா தூண்டுகிறான். இந்த வானங்கள் பூமியுடைய ஆட்சிய படைப்பின் அமைப்பு, இதனுடைய இயக்கம், இதில் இருக்கக்கூடிய நுட்பம், இதையெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியாதா? நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் தாலா கூப்பிடுகிறான், சிந்திக்க நோக்குகிறான், சிந்திக்க தூண்டுகிறான். ரெண்டாவது ஆயத், குல், நபியே சொல்லுங்கள், இன்னம அஇதுக்கும் பிவாஹிதத்தின் அன் தகூமு லில்லாஹி மஸ்னா வ ஃபுராதா சும்ம ததஃபக்கரு. நபியே நீங்கள் இப்படி சொல்லுங்கள், இப்படி கேளுங்கள், நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்வது அறிவுறுத்துவது எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தைத்தான். நான் ஒரே ஒரு விஷயத்தைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்க அல்லாஹ்வுக்காக தனித்தனியாகவோ ரெண்டு ரெண்டு பேராகவோ சேர்ந்து ஆழமாக சிந்தித்து பாருங்களேன். போங்க, தனித்தனியா போய் சிந்திச்சு பாருங்க. இந்த வான பூமியெல்லாம் படைச்ச ஒருத்தன் தான் இருப்பான், நம்ம அவனுக்கு இணை வைப்பது எப்படி? ஏன் நம்ம மற்றதெல்லாம் வணங்குறோம்? வணங்குறது எவ்வளோ பெரிய அநியாயம். வணக்கங்கிறது படைத்தவனுக்கு தானே செய்யப்பட வேண்டும், இது சரிதானா அப்படின்னு நீங்க நினைத்து பார்த்தீங்கன்னாவே அவனுக்குரிய இபாதத்துகளை அல்லாஹ் அல்லாத யாருக்கு செய்ய மாட்டீங்க. போங்க, ரெண்டு பேர் ஒவ்வொருத்தரா போங்க, அல்லது ரெண்டு ரெண்டு பேரா போங்க, சிந்திங்க, பேசுங்க, நீங்களே சிந்திச்சு ஏப்பா எப்படி இது நம்ம வந்து சரியா இது அப்படின்னு பேசி பாருங்க என்று அல்லாஹு தஆலா நபிக்கு சொல்லுகிற. நபியை இப்படி மக்களுக்கு சொல்லுங்க, சிந்திக்க சொல்லுங்க. அப்ப அல்லாஹ் தஆலா தூண்டுகிறானா இல்லையா? சிந்திக்க சொல்லி தனித்தனியா சிந்திச்சு பாருப்பா, உனக்குன்னு அல்லாஹ் அறிவை கொடுத்திருக்கிறான், கொடுக்கப்பட்ட அறிவை பயன்படுத்து, உன் மூளையை யோசிச்சு பாரு, சிந்திச்சு பாரு. இந்த வானம் பூமியெல்லாம் இப்படி தானா வந்திருக்குமா? இதுக்கெல்லாம் 2 கடவுள் இருக்க முடியுமா? இல்ல 10 கடவுள் இருக்க முடியுமா? 100 கடவுள் இருக்க முடியுமா? நீ எதை வணங்குறியோ அது எப்படி வணக்கத்திற்குரியது ஆக முடியும்? ஒருத்தன் தானே படைச்சிருக்கிறான். அப்ப ஏன் நீ அவனை மட்டும் வணங்காம மற்றதுக்கு இணை வைத்து வணங்குகிற? சிந்திச்சு பாரு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு தூண்ட சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இது 34வது சூறாவுடைய 46வது ஆயா. மூன்றாவது ஆயத் நம்முடைய ஷேக் குறிப்பிடுறாங்க, இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். நிச்சயமாக வானங்கள் பூமியுடைய படைப்பிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுள்ளவர்களுக்கு, சிந்தித்து பார்க்கக்கூடிய அறிவுள்ளவர்களுக்கு பல சான்றுகள், பல ஆதாரங்கள் இருக்கின்றன. ஏன்னா இந்த ஆய்வு செய்ய செய்ய சிந்திச்சு பார்த்தா நிச்சயமா இதெல்லாம் தானா வந்திருக்காது, நிச்சயமா இதெல்லாம் இயக்கக்கூடியவன் ஒருவன் இருக்கிறான், அவன் தான் படைத்தவன், அவன் தான் நிர்வகிக்கின்றான், அவன் தான் அத்தனைக்கு ஆட்சி அதிகாரி, அவன் தான் மிகப்பெரிய ராஜா என்று நீங்கள் நம்புவீங்க. அப்படி என்றால் அவனைத்தான் வணங்க வேண்டும் என்று நம்புவீர்கள். சூரா ஆலி இம்ரான் 3வது சூறாவுடைய 190வது ஆயா. நான்காவது ஆதாரம், இன்ன ஃபி இக்திலாஃபில் லைலி வன் நஹாரி வமா ஹலகல்லாஹு ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி லஆயாத்தி லிகௌமி யத்தகூன். 10வது சூறாவுடைய 6வது ஆயா, சூரா யூனுசுடைய 6வது ஆயத். நிச்சயமாக இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் வானங்கள் மற்றும் பூமியில் அல்லாஹ் படைத்திருப்பவற்றிலும் இரையச்சம் உள்ள அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய மக்களுக்கு பல சான்றுகள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இந்த சான்றுகளை, இந்த ஆதாரங்களை வச்சு நிச்சயமா அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன், அவன் ஒருவன் தான் இறைவன் தெரிந்து கொள்ளலாமே என்று அல்லாஹ் தஆலா தூண்டுகிறான். 1 2 3 4 5வது ஆயத் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி வல் ஃபுல்கில்லதி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉ النَّاسَ வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மாஇன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா வபஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாபத்தின் வ தஸ்ரீஃபிர் ரியாஹி வஸ்ஸஹாபில் முஸ்ஸஹர் பைன السماء والأرض لآيات لقوم يعقلون. நிச்சயமாக வானங்கள் மற்றும் பூமி ஆகியவற்றை படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி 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 வருவதிலும் மக்களுக்கு பயன் தரக்கூடியவற்றை சுமந்து கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும், கப்பலை பார்த்தாலும் அத்தாட்சி இருக்கு. சுப்ஹானல்லாஹ், இவ்வளோ பெரிய கடல்ல இத்தினூண்டு அந்த கப்பல், கடலுக்கு முன்னாடி அது சின்னது தானே அது, அந்த கப்பல் அது அல்லாஹ் மிதக்க வைக்கிறானே, எவ்வளோ பெரிய அத்தாட்சி அது. அல்லாஹ் நாடினா அதை மூழ்கடிக்க வைக்க முடியும், மிதக்கவே செய்ய முடியாம அல்லாஹ் நாடினா நினைச்சிருக்க முடியும். ஆனா மிதக்க வைப்பது மூலம் மக்களுக்கு அல்லாஹ் ஒரு பயனை நன்மையை வைத்துட்டான். இல்லைன்னா கப்பல் போக்குவரத்து இல்லாவிட்டா எத்தனை நாடுகளுக்கு பொருள்கள் கொண்டு போகிறது வர்றது பயணம் இது எல்லாம் எவ்வளோ தடைபட்டிருக்கும். இன்று ஏரோப்ளேன் வந்துருச்சு, நிறைய ஹெலிகாப்டர் வந்துருச்சு, அதெல்லாம் வேற. ஆனால் ஒரு காலம் இதெல்லாம் இல்லாத காலத்தில் மக்கள் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போவதற்கு இருக்கக்கூடிய கடல் சார்ந்த பாதை, கடல் மார்க்கம்தான் முக்கியமானது. அது இல்லைன்னா உலகம் தொடர்புல இல்லாமல் இருந்திருக்கும். அது இல்லைன்னா உலகத்தில் பல நாடுகளுக்கு தொடர்பே இருக்காது, தீவாக தான் இருக்கணும். ஆனால் அல்லாஹ் தஆலா மக்களுக்கு பயனளிக்க வைக்கிறதுக்காகத்தான் இதை படைச்சிருக்கான், இதை ஏற்படுத்தியிருக்கிறான். அப்படிங்கிற போது இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி தானே. பாருங்க, அதுவுமா வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்கி அதன் மூலம் பூமியை அது செத்து போய் எதையும் விளைவிக்காத ஒன்றாய் இருந்தும் கூட மழையை இறக்கி அல்லாஹ் புல் பூண்டுகளை முளைக்க வைக்கிறான். அதுக்கு உயிர் வந்து விடுகிறது. எல்லா விதமான உயிரினங்களுக்கும் அதை பரவச் செய்கிறான், உண்ணுகிறது. அந்த உயிரினங்கள்ல இப்போ ஆடு மாடு கோழி இதெல்லாம் நாமும் உண்ணுகிறோம். இப்படி பல நன்மைகளை மனிதர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். காற்றுகளை மாறி மாறி வீசச் செய்கிறான், அதன் மூலம் மழையை பொழிய வைக்கிறான். வானத்திற்கும் பூமிக்கும் இடையே கட்டுப்பட்ட மேகங்களிலும் சிந்திக்கும் மக்களுக்கு அத்தாட்சி, மேகங்களை ஓட்டுகிறான், அதற்கு மலக்குகளுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறான். இதை எல்லாத்தையும் நினைச்சு பார்த்தா நிச்சயமா அல்லாஹ் என்கிற ஒரு இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு, அவனை அறியறதுக்கு இந்த படைப்புகளே ஒரு மிகப்பெரிய ஆதாரம் அப்படிங்கிறத ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஆயத்தை கொண்டு ஆதாரம் கொடுக்கிறாங்க. இந்த ஆயத் சூரா அல் பக்கரா ரெண்டாவது சூறாவுடைய 164வது ஆயத்.
இந்த ஐந்து ஆயத்துகள் மூலமாக தெளிவாக அல்லாஹ்வை அறிவதற்கான வழிகள்ல இந்த முதல் வழி என்னன்னு கேட்டா, நாம் அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்தித்து ஆராய்வதன் மூலம் அறிந்து கொள்வது என்கிற இந்த வழியை ஷேக் உசைமீன் குறிப்பிடுறாங்க.